சுடலை மாடன் தென்னிந்தியாவின் குறிப்பாக தமிழ்நாடு, திருநெல்வேலி, தூத்துக்குடி, தென்காசி, கன்னியாகுமரி மற்றும் கேரளாவின் சில பகுதிகளில் வணங்கப்படும் முக்கிய கிராமப்புற கடவுள் ஆவார். அவர் கிராமங்களை பாதுகாக்கும் காவல் தெய்வமாக விளங்கி வருகிறார். அது மட்டுமல்லாமல் நீதிமன்றத்தில் சாட்சி சொல்லும் ஐகோர்ட் மகாராஜா சாமதுரை, பெரியதுரை, சின்னதுரை என்று அழைக்கப்படுகிறது. சுடலை மாடசாமி பற்றிய புராணக் கதைகள் பல உள்ளன. முக்கியமாக அவர் சிவபெருமான் மற்றும் பார்வதி தேவியின் மகனாக கருதப்படுகிறார். சுடலை என்றால் சுடுகாடு என்று பொருள். இதன் மூலம் அவர் சுடுகாட்டுகளோடு தொடர்புடையவர் என்பதை காட்டுகிறது. பார்வதி தேவிக்கு ஒரு குழந்தை வரம் வேண்டும் என்று ஆசைப்பட்டால் சிவபெருமான் தனது துண்டாத மணி விளக்கு 33 தூணில் சுடர் மோந்துனு பார்வதி தேவி மடியில் விழுந்தது. சுடர் ஒளியில் பிறந்த சுடலை ஈசன் என்றும் முண்டன் மாயாண்டி பெயர் வந்தனர் உள்ளது. ஆனால் அவர் சுடுகாடுகளில் மான்டே பிணங்கள் வேட்டையாடுவர். இதைக் கண்ட சிவன் பெருமாள் சுடலை மாடசாமி தீர்மானித்தார். பூலகத்தில் காக்கும் காவல் தெய்வம் அவரை மக்கள் பாதுகாவலராக அனுப்பி வைத்தார். இதன்படி அவர் உணவு மற்றும் மதுபான மாடு, கோழிப்பன்றி போன்ற காணிக்கைகளை மக்கள் செலுத்தி வருகிறது. மக்களை காக்கிறார். சுடலை வழிபாடு சாதாரண இந்து வழிபாட்டிலிருந்து மாறுபட்டது. அவரது பக்தர்கள் முதன்மையாக பழைய வழிபாட்டு முறைகளை பின்பற்றுகிறார்கள். பொதுவாக ஆடு இறைச்சி, மதுபானம் மற்றும் கோழி, பன்றி போன்றவற்றை பிராணிகளை காணிக்கையாக அளிக்கிறார்கள். செவ்வாய் வெள்ளிக்கிழமை சிறப்பு வழிபாட்டிற்காக முக்கியமாக கருதப்படுகிறது. கொடை திருவிழா ஆண்டுதோறும் கொண்டாடப்படுகிறது. இதில் பல நாட்கள் அல்லது வாரங்கள் ஆன்மீக செய்கைகள், பூஜை மற்றும் பாரம்பரிய கலை நிகழ்ச்சிகள் நடைபெறும். மகுடக் கச்சேரி, வில்லுப்பாட்டு மற்றும் தப்பாட்டை இசை போன்றவையும் இதில் இடம்பெறுகிறது. சுடலை மாடசுவாமி கோவில்கள் பெரும்பாலும் கிராமப்புற காணப்படுகின்றன. முக்கிய சிவாலயங்கள் போன்ற பெரிய கோவில்கள் மற்றும் Amman கோயில் காவல் தெய்வமாக விளங்குகிறார். இவருடைய கோயில்கள் எளிமையாக இருக்கும். சிலர் அவரை மண்பிடத்தில் கொண்ட கல் வடிவில் வணங்குகிறார்கள். இலங்கை தவிர இந்தியா, மலேசியா, சிங்கப்பூர் போன்ற நாடுகளிலும் தமிழ் சமூகத்தில் சுடலை மாடசுவாமி வழிபாடு உள்ளது. சுடலை மாடசுவாமி வெறும் கிராம தெய்வம் மட்டுமல்ல, அவர் காவல் தெய்வம் விளங்குகிறார். தன்னை வழிபடும் மக்களை தீய சக்திகளிலிருந்து காக்கும் காவல் தெய்வமாக கருதப்படுகிறார். நீதியையும் பாதுகாப்பையும் நிலைநாட்டும் ஐகோர்ட் மகாராஜா சுவாமியாக ஒரு சக்தியாகவும் அவரை மக்கள் வழங்கப்படுகின்றார்கள். நன்றி, வணக்கம். இது ஒரு ICM creation Tamil YouTube channel. Thanks for வாட்சிங்.